ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் வந்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மாமா எர்த்தோட ரைஸ் ஃபேஸ் வாஷ் வந்து எப்படி இருக்குது அப்படின்றத பார்க்க போகிறோம். இந்த ஃபேஸ் வாஷ் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து ஒரு ஒன் மந்த் கிட்ட வந்து யூஸ் பண்ணேன். யூஸ் பண்ணிட்டு தான் வந்து இந்த ரிவ்யூ வந்து சொல்லியிருக்கேன். இந்த ஃபேஸ் வாஷ் வந்து பார்த்திங்கன்னா ஃபிஃப்டி கிராம் எவ்வளோ அப்படின்னா ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் ருபீஸ். இது வந்து பார்த்திங்கன்னா ஆன்லைன்லேயுமே வந்து இருக்குது, ஆஃப்லைன்லேயுமே, அதாவது nearby super markets, nearby shops எல்லாத்துலேயுமே வந்து இது வந்து அவைலபிளாக இருக்குது. இது வந்து எப்படி இருக்குன்னா, நான் வந்து யூஸ் பண்ணேன். யூஸ் ப யூஸ் பண்ண உடனே வந்து எனக்கு வந்து டிஃப்ரென்ஸ் தெரிஞ்சுது. அதாவது வந்து நான் இதை வந்து ஒரு தேர்ட்டி செகண்ட்ஸ் வந்து ஃபேஸில் வந்து மசாஜ் பண்ணேன். உடனே வந்து அப்ளை பண்ணிவிட்டு உடனே வந்து வாஷ் பண்ணலை. ஒரு தேர்ட்டி செகண்ட்ஸ் வந்து நல்லா ஒரு சர்க்குலர் மோஷனில் வந்து நல்லா மசாஜ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வந்து நல்லா வந்து ஃபேஸை வந்து வாஷ் பண்ணேன். அப்புறம் எப்படி இருந்துச்சு அப்படின்னா, இன்ஸ்டண்ட்டாக வந்து ஒரு பிரைட்னஸ் இருந்துச்சு. அது வந்து ரொம்ப ஸ்டிக்கியாகவோ ஆயிலியாகவோ அந்த மாதிரிலாம் இல்லை, ஃபுல்லாமே வந்து க்ளீன் ஆகிடுச்சி. க்ளீன் ஆகி இன்ஸ்டண்ட்டாக ஒரு பிரைட்னஸ் இருந்துச்சு. அந்த பிரைட்னஸ் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நேரம் அந்த பிரைட்னஸ் வந்து மெயின்டைன் ஆச்சு. அதுக்கப்புறம் செகண்ட் வாஷ் பண்ணேன். செகண்ட் வாஷ்லேயுமே வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு க்ளோ வந்து இருந்துச்சு. என்னோடய ஸ்கின் வந்து பார்த்திங்கன்னா எப்படி இருக்கும் அப்படின்னா ஆயிலி ஸ்கின் தான். ஸோ என்னோடய ஸ்கின்னுக்கு வந்து இது செட் ஆச்சு. மெயினாக வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து இதை வந்து ஒரு நாளைக்கு வந்து ரெண்டு தடவை வந்து யூஸ் பண்ணேன். காலையில் நைட்டு வந்து யூஸ் பண்ணேன். எனக்கு வந்து புதுசாக வந்து எந்த ஒரு பிம்பிள்ஸுமே இது வந்து காஸ் பண்ணலை. புதுசாக வந்து ஸ்கின் டேமேஜுமே எதுவுமே ஆகலை. இருந்த பிம்பிள்ஸ் வந்து எனக்கு வந்து இருந்துச்சு இல்லை, அதெல்லாம் குறைஞ்சிட்டே வந்துச்சு. இதை யூஸ் பண்ணப்போ அந்த பிம்பிள்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா கம்மியாயிட்டே வந்துச்சு. புதுசாக வந்து எந்த பிம்பிள்ஸுமே வரலை. தைரியமாக இதை வந்து வாங்கலான்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா வந்து இதில் வந்து நயாசினமைடு இருக்குது. நயாசினமைடு வந்து பார்த்திங்கன்னா ஆயிலி ஸ்கின்னுக்கு வந்து ரொம்ப நல்லது. பொதுவாகவே வந்து எல்லா ஸ்கின் டைப்புமே வந்து நயாசினமைடு வந்து ரொம்ப நல்லது தான் சொல்லுவாங்க. இதோட டெக்ஸ்சர் வந்து எப்படி இருக்குதுன்னு பார்த்திங்கன்னா ஒரு க்ரீமி டெக்ஸ்சர் தான் இருக்குது. ஒயிட் கலரில் வந்து இருந்துச்சு. அது வந்து நம்ம ஃபேஸில் வந்து நிறைய ஃபோம் வருது. இதை யூஸ் பண்ணும்போது நல்லா ஃபோம் வந்து நல்லா டீப்பாக வந்து கிளென்ஸ் பண்ணுது. அது நம்மளுக்கே தெரியுது நம்மளுக்கு வந்து டீப்பாக கிளென்ஸ் ஆகிருக்கு அப்படின்னு. இதை வந்து பார்த்திங்கன்னா யூஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா ஒரு மைல்டான ஒரு மாய்ஸ்சரைசர் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. ஆயில் ஸ்கின்னாக இருக்கீங்க அப்படின்னா. ட்ரை ஸ்கின்னாக இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் என்ன மாய்ஸ்சரைசர் யூஸ் பண்ணுறீங்களோ யூஸ் பண்ணிக்கலாம். தாராளமாக வந்து இந்த mamaearth rice face wash வந்து என்னை பொறுத்த வரைக்கும் நான் டென் அவுட் ஆஃப் டென் தான் கொடுப்பேன். ஏன்னா வந்து சூப்பராக இருக்குது, எந்த ஒரு குறையுமே வந்து சொல்ல முடியல. நான் வந்து எப்படி எனக்கு வந்து ஃபேஸ் வாஷ் வந்து இருக்கணும்னு நினச்சேனோ அதே மாதிரி தான் இருக்குது. நல்லா வந்து ஃபேஸை வந்து கிளியர் பண்ணி கொடுத்துருது. ஸ்மெல்லும் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு வந்து பர்ஸ்னலாக அந்த ஸ்மெல் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
நல்லாயிருக்கு ஸ்மெல்லும். வாஷ் பண்ணிவிட்டு மாய்ஸ்சரைசர் ஏதாவது லைட் மாய்ஸ்சரைசர் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. நல்லாயிருக்கு இந்த ஃபேஸ் வாஷ் வந்து ரொம்ப நல்லாயிருக்கு. நான் வந்து இந்த மாதிரி இந்த அமௌண்ட் ஸ்பெண்ட் பண்ணி இது வாங்கினது வந்து வேர்த் தான். இந்த ஃபேஸ் வாஷ் வந்து எனக்கு வந்து ரொம்ப பிடிச்சிருக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா made safe certified face wash தான். டெர்மட்டாலஜிக்கலி டெஸ்டட்னும் போட்டிருக்கு. ரொம்ப நல்லாயிருக்கு. நயாசினமைடு ரைஸ் வாட்டர் இருக்குது. ரொம்ப வந்து நல்லாயிருக்கு. நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து நீங்கள் இந்த ஃபேஸ் வாஷ் வந்து வாங்கிட்டு டேரெக்டாக உங்களோட ஃபேஸில் யூஸ் பண்ணாமல் பேட்ச் டெஸ்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா உங்களோட ஃபேஸில் வந்து நீங்கள் வந்து யூஸ் பண்ணி பார்த்துக்கோங்க. ஏன்னா எந்த ப்ராடக்டாக இருந்தாலும் டேரெக்டாக வந்து ஃபேஸில் அப்ளை பண்ணாமல் பேட்ச் டெஸ்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து யூஸ் பண்ணுறது வந்து சேஃப் தான். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் இந்த ரைஸ் ஃபேஸ் வாஷ் வந்து பார்த்திங்கன்னா ஆயிலி ஸ்கின் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக இந்த ரைஸ் ஃபேஸ் வாஷ் வந்து நல்லாயிருக்கு. mamaearth rice face wash வந்து நல்லாயிருக்கு. மற்றபடி ட்ரை ஸ்கின்னாக இருக்கீங்க, காம்பினேஷன் ஸ்கின்னாக இருக்கீங்கனாலும் அவங்களுக்கும் வந்து நல்லா தான் இருக்கும். பட் வந்து பார்த்திங்கன்னா மாய்ஸ்சரைசர் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க, நல்லாயிருக்கும். மாமா எர்த்லேயே வந்து உப்டன் ஃபேஸ் வாஷ் ஒன்று இருக்கு இல்லையா, அது வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து ட்ரை ஸ்கின்னாக இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து அது யூஸ் பண்ணிக்கலாம். அது நான் வந்து யூஸ் பண்ணியிருந்தேன். அது வந்து ரொம்பவே வந்து நல்லாயிருக்கும். அதில் வந்து பார்த்திங்கன்னா கிரானியூல்ஸ் மாதிரி இருக்கும். அது வந்து ஸ்கி ஸ்கின்னை வந்து நல்லாவே வந்து டீப்பாக வந்து கிளென்ஸ் பண்ணும். இந்த மாதிரி நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோஸ்லாம் வந்து பார்க்கணும், ரிவ்யூஸ்லாம் வந்து தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் நான் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் அப்லோட் பண்ணுற வீடியோஸ்லாம் வரும். Thank you.